Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். இந்த வார்த்தைகளுக்காய் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். நாம் விசுவாசம் நிறைந்தவர்களாய் தேவன் நமக்கு அந்த கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அது மனிதர்களாலே உண்டானதல்ல, அது ஒரு தெய்வீகமான ஒரு கிருபை. பரிசுத்தமான தேவனை விசுவாசிப்பதினாலே நாம் எவ்வளவோ பாக்கியம் பெற்றிருக்கிறோம். ஒரு முறை தேவ மனுஷனான ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் தான் இப்படி சொன்னார். அவர் என்ன சொன்னாருன்னா, நான் என்ன உணர்கிறேனோ அதனால நான் நடத்தப்படலை, நான் என்ன பார்க்குறேனோ அதுவும் என்ன நடத்தலை. I am moved only by what I believe. நான் எதை விசுவாசிக்கிறேனோ, தேவ வார்த்தையை எது என்ன என்று விசுவாசிக்கிறேனோ அது என்னை நடத்துகிறதாய் இருக்கிறது என்று சொன்னார். இன்னும் மேலே சொன்னார், என் இரட்சகராகிய தேவனை நான் உணர்வுகளில் நான் அவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. ராஜாவை, என்னுடைய தேவனை அந்த உணர்வுகள் என்னை அவரை வெளிப்படுத்தலை. ஆனா I can understand God by what the word says about him. ஆனால் ஜீவனுள்ள வார்த்தைகள் அவரை பற்றி சொல்லுகிறதுனாலே அவரை நான் புரிந்து கொள்ள முடிகிறது என்று சொன்னார். அல்லேலூயா. He is everything the word says he is. வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதுதான். ஒருவேளை நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி நீங்க நடத்தப்படுகிறீர்கள்? எப்படி உங்களுடைய விசுவாச வாழ்க்கையை கட்டுகிறீர்கள்? How you are building your spiritual life என்று கேட்டால் நீங்க என்ன சொல்லுவீங்க? உங்களை நீங்க எப்படி புரிந்து கொள்ளுகிறீர்கள்? நம்ம எப்படி நம்மளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நான் ஒரு ஆவிக்குரியவன். I'm a spirit filled Christian, born again. என்னை பற்றி என்ன வார்த்தைகள் சொல்லுகிறதோ அதுதான் நான் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். பைபிளை பற்றி உங்களை பற்றி as a spirit filled born again Christian, You have a power within you. உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை இருக்கிறது. உங்களை பற்றி வேதம் என்ன சொல்கிறது? That is the only truth about you. மீதி எல்லாம் பொய், வேஸ்ட். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வார்த்தை உங்களை பற்றி என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ, உதாரணத்துக்கு நான் சொல்றேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாம் செய்ய முடியும். உங்களால் எல்லாம் செய்ய முடியும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, you have the ability of God to do things. ஒருவேளை நீங்க முடங்கி உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இது என்னால் முடியாது, ஒரு சின்ன காரியமாக கூட இருக்கட்டும், இது என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லி உங்களை வைத்து தேவன் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, you are not ordinary person. Hallelujah. வேதம் சொல்லுகிறது, சங்கீதக்காரன் அவன் இப்படித்தான் சொன்னான். சங்கீதம் இருபத்தி ஏழு நாலிலே அவன் சொல்லுகிறான், மூன்றாவது வசனம் நான்காவது வசனம், எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. பார்த்தீங்களா? என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையா இருப்பேன். அவன் சொல்றான், நான் பயப்பட மாட்டேன், ஆனா ஒன்றின் பேரில் நம்பிக்கையா இருக்க போகிறேன். என்னை சுற்றி பெரிய கலாட்டம் நடக்கட்டும், ஒன்னுத்து மேல கவனமா இருக்க போறேன். என்ன சொல்றான்? ஏசப்பா கிட்ட ஒன்னை கேட்டு இருக்கிறேன், அதுதான் எனக்கு வேண்டும், அதையே நாடுவேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன். I want to see the glory of God. கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாக எனக்கு அது ஒண்ணுதான் வேணும். I'm going to see the glory working in my life. I'm going to see the glory covering me. I'm going to see the glory moving my life. The glory in Jesus Christ. Hallelujah. Develop yourself spiritually. ஆவிக்குரிய விதமா நீங்க வளர ஆரம்பிக்க வேண்டும். By how what Bible says about you, not what people says, what the world says, what others think. No, God says you about yourself very great. உங்களை பத்தி பெருசா ஏசப்பா சொல்லி இருக்கிறார். அதை மட்டும் விசுவாசித்து நடங்கள். ஜெபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை பற்றி சரியாய் சொல்லத்தக்க ஒரு தகப்பன் இருக்கிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை சரியாய் புரிந்து கொண்டிருக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்களும் உம்மை எங்களுடைய ஆவிக்குரிய விதத்திலே ஆவியிலே உம்முடைய வார்த்தைகளை விசுவாசித்து உம்மை புரிந்து கொள்ளுகிற தயவை கிருபையை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தாரோம். நாங்கள் உலகம் சொல்வது, மனிதர்கள் சொல்வது, மனிதர் எங்களுக்கு பின்னாடி பேசுவது, இவைகளை நம்பாமல் எங்களை குறித்து ஜீவ வார்த்தை என்ன சொல்லுகிறதோ எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்ய முடியும் என்பதை நம்பி உம்முடைய வெளிச்சத்தில், உம்முடைய வசன வெளிச்சத்தில் எங்களை பார்க்க, பரிசுத்தாவின் வெளிப்பாடுகளுக்குள்ளே எங்களை காண உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.